Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரீ சிலிண்டர் எப்படி வாங்குறது அப்படின்றது தான். இப்போ உங்கள் ஏரியாலலாம் வந்துட்டு பாரத்துக்கும் இன்டர்னுக்கும் வந்து கம்பெனி இருக்கும் இல்லையா? சப்போஸ் நம்ம வீட்டுக்கு சிலிண்டர் வரல அப்படின்னா நம்ம அங்கே குடோனில் போய் தூக்குற மாதிரி இருக்கும் இல்லையா? அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட இப்போது நான் வந்து எங்கள் வீட்டில் நாலு பேர், என்னோடய ஆதார் கார்டு. இப்போ நீங்கள் புதுஜா சாரி புதுசாக மேரேஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேர் தான் இருப்பீங்க. உங்கள் ரெண்டு பேரோட ஆதார் கார்டு கொண்டு போனீங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க நமக்கு கொடுப்பாங்க. அதாவது உங்கள் ஹஸ்பண்ட் பேரில் ஏற்கனவே சிலிண்டரு வாங்கியிருக்க கூடாது, எங்கேயும் வாங்கலை அப்படின்னா நம்மளோட பேரில் நமக்கு வந்து ஃப்ரீ சிலிண்டரு கொடுப்பாங்க. சிலிண்டரு வித் அடுப்பு ரெண்டுமே சேர்த்து கொடுப்பாங்கங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சிலிண்டர் இப்போ வந்துட்டு ஆயிரரூபா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம் இல்லையா? நமக்கு வந்து அமௌண்ட்டு ஏறலை, எனக்கெல்லாம் ஏறலை. இந்த இதில் இந்த ஸ்கீமில் மோடி ஸ்கீமுங்க இது பேர், சாரி. இந்த ஸ்கீமில் நம்ம வாங்கும்போது தொள்ளாயிரரூபா வாங்கினாலும் முந்நூற்றம்பது ரூபா வந்து நமக்கு அக்கௌண்ட்டில் ஏறுது. அறநூறுபா அந்த மாதிரி கணக்கு தான் வருது. ஸோ நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கம்பெனியில், ஓகேவா? Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.